27 நட்சத்திரங்களுக்குரிய கோவில்கள், தெய்வங்கள், தல விருட்சங்கள், லிங்கங்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த 27 நட்சத்திரங்களுக்குரிய வேதாளங்கள் இருக்கும் கோவிலை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? பொதுவாக எந்த சைவ கோவிலிலும் கோஷ்ட தெய்வங்களாக நாம் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோரை தரிசித்திருப்போம். ஆனால் இந்த கோவிலில் கோஷ்ட தெய்வங்களுக்கு பதிலாக அக்கோயில் மூலவரே கோஷ்ட தெய்வமாக தரிசனம் தருகிறார். இப்படி அபூர்வ தகவல்களை கொண்ட கோவில் என்றால் அது முருகன் கோவில் அல்லாதிருக்க வாய்ப்பில்லைதானே? ஆம், செய்யூர் கந்தசாமி கோவிலில்தான் மேல் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும், மேல்மருவத்தூரில் இருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது செய்யூர் கந்தசுவாமி கோயில். அவ்வளவாக அறியப்படாத முருகன் கோவில்களில் இதுவும் ஒன்று. பண்டைய நாளில் இவ்வூர் ஜெயம் கொண்ட சோழநல்லூர் மற்றும் வீர ராஜேந்திர நல்லூர் என்று பெயர் பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து செம்பூர் கோட்டத்து புறையூர் நாட்டைச் சேர்ந்திருந்தது என்றும் கல்வெட்டுகள் மூலம் நாம் அறிய முடிகிறது. இதனை வைத்து இது சோழர் காலத்திற்கும் முந்திய கோவில் என்றாலும் அருணகிரி பெருமானும் வளவாபுரிவாழ் மயில்வாகன பெருமாளே என்று இப்பெயரினை கொண்ட இத்தல Murugan ஐ போற்றியுள்ளார். எனவே இக்கோயில் அருணகிரிநாதர் காலத்திற்கும் முன்பிருந்தே இருந்திருக்கிறது என்பதை உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். செய்யூர் கந்தசாமி கோவில் குமாரதந்திரம் எனும் உப ஆகம முறைப்படி மிக நுணுக்கமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. குமாரதந்திரம் என்பது முருகக் கடவுளுக்கு கோயில் அமைக்கும் விதம், உருவ அமைதி, பூஜைகள், பிற கிரியைகள், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம் முதலியன தயாரித்தல், கும்பாபிஷேகம், ஹோமங்கள் நடத்துதல் உள்ளிட்ட 51 படலங்களை கொண்டுள்ளதாகும். இதற்கு பல சான்றுகள் இங்கே உள்ளன. அதனை இனி பார்க்கலாம். ஆகம விதிப்படி ஒரு கோவில் அமைக்கப்படும் போது அந்த நிலம் தெற்கு அல்லது மேற்கு திசையில் உயர்ந்திருக்க வேண்டும். அதன்படிதான் இந்த செய்யூர் கோவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. காரணம், இது தெற்கு நோக்கி அமையப்பெற்றிருக்கும் கோவிலாக விளங்குகிறது. மேலும் கருவறை கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளதால் அனைத்து செல்வங்களையும் கொடுக்கும் கோவிலாக இத்தலம் விளங்குகிறது. தமிழகத்தில் பல்லவரது துவக்க கால கோவில்களான குடைவரைகள், பஞ்சபாண்டவ ரதங்கள், மாமல்ல கடற்கரை கோவில் முதலான இடங்களில் கோபுரங்கள் அமைக்கப்படவில்லை. ராஜசிம்மன் காலத்தில் கட்டப்பட்ட காஞ்சி கைலாசநாதர் கோவிலில்தான் முதன் முதலாக சிறு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. சோழர்களும் பல்லவர்களும் தான் கோபுரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். இதன்படி பார்க்கும்போது செய்யூர் கோவிலுக்கு கோபுரங்கள் இல்லை. எனவே இதன் உருவாக்கம் பல்லவ சோழர் காலத்திற்கும் முந்தையதாக இருந்திருக்க வேண்டும். அதன் பின்னர் சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அவர்கள் இக்கோயிலுக்கு மேலும் திருப்பணிகள் செய்திருக்க வேண்டும்.
கர்ப்ப கிரகத்தில் அருள்மிகு கந்தசாமி வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். கருவறை நுழைவாயிலின் இருபுறமும் சுவீரன் சுஜனன் ஆகிய துவார பாலகர்களுடன் சுப்பிரமணியர் காட்சி தரும் அழகு பரவசத்தை ஏற்படுத்தும். வெளிப்பிரகாரத்தில் இருந்து முன்மண்டபத்தில் நுழைந்ததும் இடதுபுறத்தில் ஸ்ரீ சோமநாதர் மீனாட்சியம்மை சன்னதியும் அதன் அருகில் பள்ளியறை இருப்பதையும் பார்க்கலாம். பொதுவாக பள்ளியறை அம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் அமைக்கப்படுவதுதான் மரபு. அதுதான் இந்த கோவிலிலும் பின்பற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சோமநாதலிங்கம் முருகப்பெருமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்பட்டவர் என்ற செய்தியும் கூறப்படுகிறது. சந்நிதியின் முன் நந்திதேவர் எப்போதும் போல இருந்தாலும் அதிசயமாக சந்நிதி நுழைவாயிலில் துவாரபாலகர்கள் போல இருபுறமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சியளிப்பது ஒரு அபூர்வ அமைப்பாகும். எனவே இக்கோவிலுக்கு வந்தால் மும்மூர்த்திகளை ஒரு சேர தரிசித்த பலனை அடையலாம். ஒரு கோயிலின் முக்கிய உறுப்புகளில் கொடிமரமும் ஒன்று. சைவ கோவில்களில் கருவறையில் உள்ள சிவலிங்கமானது சூட்சமலிங்கம் என்றும், விமானம் ஸ்தூலலிங்கம் என்றும், பலிபீடம் பத்ரலிங்கம் என்றும் கூறப்படுவது போல கொடிமரமானது காரணலிங்கமாக கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தின் கிழக்கு புறத்தில் பாரசீனக்கல் துஜஸ்தம்பமும் கொடிமரமும் மூலஸ்தானத்தை நோக்கியவாறு காட்சியளிக்கின்றன. கருவறை மூல விக்கிரகத்திற்கு அடுத்த நிலையில் இருப்பது கருவறையை சுற்றியுள்ள கோஷ்ட தெய்வங்கள். இதற்கும் ஒரு விதி உண்டு. பொதுவாக கருவறை சுற்றுச்சுவற்றில் கணபதி, துர்க்கை, தட்சிணாமூர்த்தியும் அர்த்தநாரீஸ்வரர், விஷ்ணு, லிங்கோத்பவர் இவர்களில் யாரேனும் ஒருவரது சிற்பமும் வடக்கே பிரம்மாவும் வைக்கப்பட்டிருப்பர். ஆனால் செய்யூர் கந்தசாமி கோவிலில் இந்த கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் சுப்பிரமணிய ரூபங்களாகவே காட்சியளிப்பது வியப்பாக உள்ளது. ஆம், இக்கோயிலில் விநாயகருக்கு பதிலாக நிருத்தஸ்கந்தரும், தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் பிரம்மசாஸ்தாவும், விஷ்ணு மாடத்தில் பாலஸ்கந்தரும், பிரம்மாவின் இடத்தில் சிவகுருநாதனும், துர்க்கை இடத்தில் புலிந்தரும், அதாவது வேடர் உருவில் இருக்கும் Murugan உம் காட்சியளிக்கின்றனர். இது வேறு எந்த கோவில்களிலும் காண கிடைக்காத ஒரு அமைப்பாகும். மேலும் சிவதலங்களில் காணப்படும் சண்டிகேஸ்வரரும் பைரவரும் இம்முருக ஆலயத்தில் அவரவருக்குரிய இடத்தில் அமர்ந்திருக்கின்றனர். இங்கிருக்கும் சூரியன் குக சூரியன் என்று Murugan இன் அம்சத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கிறார். தெற்கு நோக்கிய கோபுரவாசல் வழியாக தீபாராதனை மண்டபத்திற்குள் பிரவேசிப்போருக்கு தரிசனம் தர ஆறுமுக சுவாமியும் அமர்ந்துள்ளார். வெளிப்பிரகாரத்தில் பிரதட்சணமாக வரும்போது முதலில் விநாயகர் சன்னதியும் கோவிலின் தலவிருட்சமாக வன்னி மற்றும் கருங்காலி மரம் உள்ளன. கொடிமரத்திற்கு வடக்கில் அம்மன் சன்னதியும் அதற்கு முன் சர்வவாத்திய மண்டபமும் அமைந்துள்ளது. 1947ஆம் ஆண்டு வரை இம்மண்டபத்தில் திருவிழாக்களின் போது சகலவிதமான வாத்திய கருவிகளும் இசைக்கப்பட்டதுடன் நடன நிகழ்ச்சிகளும் நடந்துள்ளன. இனி மற்றுமோர் சிறப்பம்சத்தை பார்க்கலாம். ஆதாளியை ஒன்றறியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராதகளிக்கும் இறைவா வேதாளம் கணப்புகள் வேலவனே என்று கந்தர் அனுபூதி பாடலுக்கு ஏற்றவாறு வெளிப்பிரகாரத்தை சுற்றி 27 நட்சத்திரங்களுக்குரிய வேதாளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
சாதாரணமாக நாம் வேதாளங்களை பற்றி விக்ரமாதித்தன் கதையில் படித்திருப்போம். ஆனால் இங்குள்ள வேதாளங்கள் Murugan சூரபத்மனையும் பிற அரக்கர்களையும் வதைக்கும் போது அவருக்கு துணை புரிந்த சிவகணங்கள் ஆகும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒன்றாக மொத்தம் 27 பூதகண வேதாளங்கள் இக்கோவிலைச் சுற்றி அமைந்திருப்பது ஒரு இன்றியமையாத தனி சிறப்பாகும். மேலும் இவ்வேதாளங்கள் பைரவரின் ஆணைக்கு உட்பட்டவை. எனவேதான் இக்கோயிலில் வேதாளங்கள் மட்டுமின்றி பைரவரும் காணப்படுகிறார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் அவரவர் நட்சத்திரத்துக்குரிய வேதாளங்களை வழிபட்டு தம் கோரிக்கைகளை அவர் முன் வைத்தால் அந்த கோரிக்கைகளை வேதாளங்கள் பைரவர் மூலமாக Murugan இடம் கொண்டு போய் சேர்த்து அவை நிறைவேற்றப்படுவதாக ஐதீகம். தேய்பிறை அஷ்டமியன்று மாலை வேதாள பூஜை விநாயகர் சங்கல்பத்துடன் தொடங்குகிறது. பிறகு 5 மணிக்கு ஒவ்வொரு நட்சத்திர வேதாளத்திற்கும் செவ்வரளி பூக்களால் பூஜையும், மாலை 7 மணிக்கு மூலவருக்கு அபிஷேகம், இரவு 8 மணிக்கு பைரவருக்கு அஷ்ட புஷ்பார்ச்சனையும் நடைபெறுகிறது. இனி அந்தந்த நட்சத்திரத்திற்கான வேதாளங்களின் பெயர்களை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு நாகயுதபாணி பூதா, பரணி நட்சத்திரத்திற்கு வஜ்ரதாரி பூதா, கிருத்திகை நட்சத்திரத்திற்கு வைராக்கிய பூதா, ரோஹிணி நட்சத்திரத்திற்கு கட்கதாரி பூதா, மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு ஞான பூதா, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு தோமர பூதா, புனர்பூஷ நட்சத்திரத்திற்கு வக்ரதந்த பூதா, பூச நட்சத்திரத்திற்கு விசாலநேத்திர பூதா, ஆயுள்ய நட்சத்திரத்திற்கு ஆனந்த பைரவ பக்த பூதா, மகம் நட்சத்திரத்திற்கு ஞானஸ்கந்த பக்த பூதா, பூரம் நட்சத்திரத்திற்கு தர்பகர பூதா, உத்திரம் நட்சத்திரத்திற்கு வீரபாகு சேவக பூதா, ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு சூரபத்ம சம்ஹார பூதா, சித்திரை நட்சத்திரத்திற்கு தாரகாசுர இம்ச பூதா, சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆனந்த குஹ பக்த பூதா, விசாக நட்சத்திரத்திற்கு சூர நிபுண பூதா, அனுஷ நட்சத்திரத்திற்கு சண்டகோப பூதா, கேட்டை நட்சத்திரத்திற்கு சிங்க முகாசுர இம்ச பூதா, மூல நட்சத்திரத்திற்கு பராக்கிரம பூதா, பூராட நட்சத்திரத்திற்கு மகோதர பூதா, உத்தராட நட்சத்திரத்திற்கு ஊத்துவ சிகாபந்த பூதா, திருவோண நட்சத்திரத்திற்கு கதாபரணி பூதா, அவிட்ட நட்சத்திரத்திற்கு சங்கரபாணி பூதா, சதய நட்சத்திரத்திற்கு பேருண்ட பூதா, பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு கோரரூப பூதா, உத்தரட்டாதி நட்சத்திரத்திற்கு ருருபைரவ சேவக பூதா மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கு குரோதன பைரவ பக்த பூதா ஆகும். கோயிலுக்கு வர முடியாதவர்கள் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் உங்கள் நட்சத்திரத்திற்கு உண்டான வேதாளத்தின் பெயரை மனதில் நினைத்து வீட்டிலிருந்து வணங்குவது நல்ல பலனை பெற்றுத்தரும் என்று சொல்கிறார்கள். இக்கோவிலில் பெரியாண்டவர் பூஜையும் அனுஷ்டிக்கப்படுகிறது. கோவிலுக்கு வெளியே நவசந்நிதியில் நவக்கிரகங்கள் பூஜித்த பிள்ளையாரும் காணப்படுகிறார். இதுவும் இக்கோவிலின் ஒரு தனி சிறப்பாகும். கோவிலுக்கு மேற்கே செட்டிக்குளம் என்ற திருக்குளம் உள்ளது. செட்டி என்பது Murugan இன் ஒரு திருப்பெயர். இக்குளம் ஆலயத்திற்கு சொந்தமானது. ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ கந்தசாமி ஆலயத்தில் ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், தைப்பூசம், பங்குனி உத்திர திருக்கல்யாணம், வைகாசி விசாகம் ஆகியவை ஏராளமான ஜனத்திரளுக்கு நடுவே கொண்டாடப்படுகின்றன. சஷ்டியின் மூன்றாம் நாள் வேல்வாங்கும் விழா பூராட நட்சத்திரத்திற்குரிய மகோதர வேதாளத்திற்கு பின்புறம் கொண்டாடப்படுகிறது.
செய்யூர் கந்தசாமி பெருமானை பாடி அந்தக கவி வீரராக முதலியார் இயற்றிய செய்யூர் Murugan பிள்ளை தமிழ், செய்யூர் கலம்பகம், சேரை கவிராஜ பிள்ளையின் செய்யூர் Murugan உலா, ஸ்ரீ முருகதாச சுவாமிகளின் செய்யூர் Murugan பதிகக் கோவை, சிவப்பிரகாச சுவாமிகளின் நெஞ்சுவிடு தூது ஆகிய நூல்கள் தோன்றியுள்ளன. மிக முக்கியமாக இத்தலம் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஒரு தலமாகும். இத்தலம் Murugan ஐ புகழ்ந்த அருணகிரிநாதருக்கு தீபாராதனை மண்டபத்தில் சிலையும் அவர் பாடிய பதிகங்கள் கல்வெட்டுகளாகவும் பதிக்கப்பட்டுள்ளன. முகிலாம் எனும் வார்குழலார் சிலை, புருவார்கயல் வேல்விழியார் சசி, முகவார் தரளம் எனவே நகைபுரி மாதர், முளைமால் இணை கோபுரமாம் என வடம் ஆடிடவே கொடிநூல் இடை முது பாலித சோலை குழாவிய மயில் போல்வார் அகிசேர் அல்குலார்தொடை வாழையின் அழகு ஆர்கழல் ஆர்தர எய்தரு அழகார் கனநூபுரம் ஆடிநடை மேவி அன்னமாம் என யாரையும் மால்கொள விழியால் சுழலே விடு பாவையர் அவர் பாயிலே அடியேன் உடல் அழிவேனோ ககனார் பதியோர் முறை கோயென இருள்கார் அசுரர்படை தூள்பட கடல் ஏரிகிரி நாகமம் நூறிடவிடும் வேளா கமல ஆலய நாயகி வானவர் தொழும் ஈசனார் இடம் மேவிய கருணாகரன் ஞான பராபரை அருள்பாலா மகிழ்மாலதி நாவல் பலாக்கமுக உடனாட நிலா மயில் கோகில மகிழ்நாடு உரைமாள் வள்ளிநாயகி மணவாளா மதிமா முகவா அடியேன் இரு வினை தூள்படவே அயில் ஏவிய வளவாபுரிவாள் மயில்வாகன பெருமாளே. இதுவே இத்தல திருப்புகழ் பாடலாகும். ஆகம விதிப்படி மிக நுணுக்கமாக அமைக்கப்பட்டிருக்கும் செய்யூர் கந்தசாமி கோவிலை தரிசித்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும் என்பது உறுதி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.